ரொம்ப நாள் IPO மாரத்தானுக்கு அப்புறம் இப்போ அகைன் வந்து ஒரு IPO வந்திருக்கு. ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் சான்ஸ்டருங்கிற IPO. அந்த IPO பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். சரி வந்து வாங்க பார்க்கலாம். சான்ஸ்டருங்கிற IPO வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பத்தொம்போது வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி க்ளோஸ் ஆகுது. ஐநூற்றி பத்து கோடிக்கு வந்து IPO வந்து ரைஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து நம்மளோட ரீட்டைல் கோட்டா வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், கியூஐபி வந்து ஐம்பது பர்சன்டேஜ், ஹெச்என்ஐ வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த IPO எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா பிளான் பேஸ்டு ஸ்பெஷாலிட்டி ப்ராடக்டை பற்றி இருக்குது. அந்த குளுக்கோஸ் தயாரிக்கிறது, மக்காச்சோளத்தை வச்சு தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் உணவு விலங்குகளுக்கான ஊட்டச்சத்து உள்ள பொருள் வந்து தயாரிக்கிறது, விலங்குகளுக்கான குளுக்கோஸ் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஐபிஓவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா. தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்ளை பண்ணால் தான் அதிகமாக கிடைக்க வந்து சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீ நம்ம வந்து ரீட்டைல் வந்து ஒரு லாட் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட பதினாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த IPO வந்து அல அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அலாட்மெண்ட் வந்து இருபத்தி நாலாம் தேதி நடக்கும். உங்களுக்கு இருபத்தஞ்சாந்தேதி ரீஃபண்ட் வந்து வந்துடும் சப்போஸ் அலோகேட் ஆகலை அப்படின்னா. இதோட கம்பெனியோட ஃபினான்ஷியல் வந்து பார்த்தோன்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸு எல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ரெவன்யூவும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஏர்னிங் பர் ஷேர் நாலு நாலு ரூபா எழுபத்தஞ்சு பைசா இருக்குது. அதுக்கப்புறம் பிஇ ரேஷியோ அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஓரளவு ஓகேவான கம்பெனியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நாற்பத்தேழு பர்சன்டேஜ் கிட்டே இருக்குது இப்போக்கி. ஸோ IPO ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஐம்பது அதுக்கு மேலே கூட போகலாம். அது வந்து நம்ம பார்த்தா தான் தெரியும். ஸோ பர்சனலாக என்னோடய கமெண்ட் இந்த IPO அப்ளை பண்ணலாமா அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஒரு மூணு அக்கௌண்ட்லேருந்து அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட வந்து செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுனா பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.